வீரவேல்! வெற்றிவேல்! வீரவேல்!
வீர வீர வீரவேல்!
வெற்றி வெற்றிவேல்!
வீர வீர வீரவேல்!
வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வீர வீர வீரவேல்!
வீர வீர வீரவேல்!
வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வெற்றிவேல் வெற்றிவேல்! வீரவேல் வீரவேல்! திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, கந்தனுக்கு, அனுமனுக்கு, இடும்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு அரோகரா! அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா!
திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு வீரவேல், வெற்றிவேல்! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி!
வெற்றிவேல், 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 வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்!
வீர, வீர, வீரவேல்!
வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்!
வீர, வீர, வீரவேல்!
முருகனுக்கு, கந்தனுக்கு, அனுமனுக்கு, அனுமனுக்கு அரோகரா!
வீரவேல்,
வீர, வீர, வீரவேல்!
போயிடுங்க தலைவர்.
வீர, வீர, வீரவேல்!
வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! வீர, வீர, வீரவேல்! வீர, வீர, வீரவேல்! கந்தனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, பழனி ஆண்டவருக்கு, திருப்பரங்குன்றத்துக்கு, திருப்பரங்குன்றத்துக்கு! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத ஜனதா கட்சி!
பாரத ஜனதா கட்சி! பாரத அன்னை புகழ்! பாரத அன்னை புகழ்! பாரத அன்னை புகழ்!
அரோகரா! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! வீர, வீர, வீரவேல்! வீர, வீர, வீரவேல்! வீர, வீர, வீரவேல்! வெற்றி, வெற்றி, வெற்றி! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்!
வீர, வீர, வீரவேல்!
வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்!
பின்னாடி வந்து, பின்னாடி வந்து, பின்னாடி வந்து.
வீர, வீர, வீரவேல்! வீர, வீர, வீரவேல்! திருப்பரங்குன்றம் முருகனுக்கு! திருப்பரங்குன்றம் முருகனுக்கு! பழனி ஆண்டவருக்கு! அரோகரா! வெற்றிவேல்! வீரவேல்! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! வீர, வீர, வீரவேல்! வீர, வீர, வீரவேல்! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! வீர, வீர, வீரவேல்! வெற்றி, வெற்றி, வெற்றிவேல்! அரோகரா! அரோகரா! கந்தனுக்கு! கந்தனுக்கு! அனுமனுக்கு! கந்தனுக்கு! திருப்பரங்குன்றம் ஆண்டவருக்கு! திருப்பரங்குன்றம் முருகனுக்கு! அரோகரா!
நம்ம மண்டை மேலே கொண்டாந்து வச்சுட்டு புடிங்க போல நீங்கள் பண்ணுறத பார்த்தா. நல்ல ஆளுங்க நீங்கள்.
திருப்பரங்குன்றம் மலை மீது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளாக
கோடி பார். சூப்பரா யார்?
இங்கே வந்து பைத்தியக்காரன்.
பழனி ஆண்டவருக்கு! அரோகரா! அரோகரா!
வீரவேல்! வெற்றிவேல்! வீரவேல்!
வீர வீர வீரவேல்! வீர வீர வீரவேல்!
வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வீர வீர வீரவேல்!
வீர வீர வீரவேல்!
வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வெற்றிவேல் வெற்றிவேல்! வீரவேல் வீரவேல்! திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, கந்தனுக்கு, அனுமனுக்கு, இடும்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு அரோகரா! அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா!
திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு. வீரவேல், வெற்றிவேல்! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வெற்றிவேல்! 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 வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வீர வீர வீரவேல்!
வெற்றி வெற்றி வெற்றிவேல்!
வீர வீர வீரவேல்!
முருகனுக்கு,
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு.
போயிடுங்க தலைவர்.
வீர வீர வீரவேல்.
எங்கன்னா போய்
வெற்றி, வெற்றி, வெற்றி வேல். வெற்றி, வெற்றி, வெற்றி வேல். வீர வீர வீரவேல்.
ஐயோ.
வீர வீர வீரவேல். கந்தனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, பழனி ஆண்டவருக்கு, திருப்பரங்குன்றத்துக்கு, திருப்பரங்குன்றத்துக்கு. வெற்றி, வெற்றி, வெற்றி வேல். வெற்றி, வெற்றி, வெற்றி வேல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத ஜனதா கட்சி, பாரத ஜனதா கட்சி. பாரத அன்னை புகழ், பாரத அன்னை புகழ், பாரத அன்னை புகழ்.
அரோகரா! வெற்றி, வெற்றி, வெற்றி வேல். வீர வீர வீரவேல். வீர வீர வீரவேல். வீர வீர வீரவேல்.
வெற்றி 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 வேல் வெற்றி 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 வேல்.
வீர வீர வீரவேல்.
வெற்றி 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 வேல்.
பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
வீர வீர வீரவேல். வீர வீர வீரவேல். திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு அரோகரா. வெற்றிவேல் வீரவேல். வெற்றி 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 வேல். வீர வீர வீரவேல். வீர வீர வீரவேல். அரோகரா அரோகரா. கந்தனுக்கு, கந்தனுக்கு, அனுமனுக்கு, கந்தனுக்கு, திருப்பரங்குன்றம் ஆண்டவருக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா.
நம்ம மண்டை மேலே கொண்டாந்து வச்சுட்டு பிடிக்கும் போல நீங்கள் பண்ணுறத பார்த்தா. நல்ல ஆளுங்க நீங்கள்.
திருப்பரங்குன்றம் மலை மீது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளாக ஒரு நமது தமிழனுடைய கலாச்சாரம் தீபம். இந்த தீபத்தை ஏற்ற விடாமல் தடுத்த அந்த தீய சக்திகளுக்கு எதிராக நமது உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் நல்ல ஒரு அற்புதமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்துக்களாகிய உலக மக்களாகிய நாம் அனைவருமே பெருமைப்படுவோம். ஏனென்று சொன்னால், ஒரு விளக்கு என்பது ஒரு குடும்பத்திற்கு விளக்கேற்றி வைத்தால் என்ன நடக்கும் அப்படின்றது, உலகத்திற்கு என்ன நடக்கும், நல்லது நடக்கும். அந்த விளக்கை ஏற்ற விடாமல் தடுத்த அந்த தீய சக்திகளுக்கு மிகப்பெரிய ஒரு சமட்டி அடியாக இந்த ஒரு அற்புதமான தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக மக்கள் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மாண்பை, எங்களுடைய கலாச்சாரத்தை இழிவுபடுத்தும் அரக்கர்கள் கூட்டத்திற்கு நாங்கள் இந்த ஒரு தீர்ப்பு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. வரக்கூடிய 2026 தேர்தலில் இந்த சமட்டி அடி மக்களுக்கு கண்டிப்பாக மக்கள் இந்த அனைவருமே இந்த தீர்ப்பை கொடுக்க உள்ளார்கள். எங்களுடைய வாழும் தெய்வம் பாரத பிரதமர், உலக நாடுகளுக்கெல்லாம் ஒப்பற்ற தலைவர், பாரத மாதாவின் வயிற்றில் பிறந்த வாழும் தெய்வம் பாரத மகான், நம்முடைய வாழும் தெய்வம் பாரத பிரதமர் அவர்கள் எல்லா மக்களையுமே எல்லா மக்களையுமே ஒன்று திரட்டி இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தினம் தினம் எல்லா கோயில்களுக்கும், எல்லா மசூதிகளுக்கும், எல்லா சர்ச்சுகளுக்கும் போய் நம்ம நாடு உயர வேண்டும் என்று தினம் தினம் வேண்டிக் கொள்கிறார். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு இருக்கும் இழிவு படுத்தக்கூடிய ஒரு கலாச்சாரம் இந்த அரக்கர்கள் கூட்டம் நமது கலாச்சாரத்தையே வேரோடு வேரடி மண்ணோடு புதைக்க நினைத்தார்கள். அந்த நினைப்பை மாற்றி இறைவன் ஒரு அற்புதமான தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். இந்த 2026 தேர்தல் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக அமையும். நன்றி, நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். அதே மாதிரி எங்களுடைய மாநில தலைவர், மாநில உயர்திரு மாண்புமிகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க அனைவர் வீட்டிலும் தீபம் ஏற்ற சொல்லி எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். அதனால திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் கிராமத்தில், துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மங்கலம் கிராமத்தில் இந்த போர் மன்னன் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வரர் ஆலயத்தில் எங்களுடைய இந்த தீபம் ஏற்றி மக்களுக்கு தீபம் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினோம். நன்றி, நன்றி, வணக்கம்.